ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி ஐம்பத்தி ஆறாவது தலைப்பு, மூல ஶாஸ்திரமும் மாறான ஸம்பிரதாயமும் தொடர்ச்சி. சாஸ்திரங்களில் சொன்னதற்கு மாறாக அச்சான்யம் என்ற பெயரில் சிலவற்றை பின்பற்றுவதாக ரொம்ப காலமாகவே ஏற்பட்டிருக்கிறதாக தெரிகிறது. உதாரணமாக, தாயார் தகப்பனார் உள்ளவர்கள் பூநூலை தோள் மாற்றி போட்டுக்கொண்டால் பார்க்க அச்சான்யமாயிருக்கிறது. இதனால் பிரம்ம யஜ்ஞத்தில் மாதா பிதா உள்ளவர்கள் கூட தங்கள் வம்சத்தின் நேர் மூன்று மூதாதைகளை தவிர்த்து வேத சாகா சூத்திர முன்னோர்களுக்கு பூநூலை மாற்றி போட்டுக்கொண்டு தர்ப்பணம் பண்ணத்தான் வேண்டுமென்று சாஸ்திரத்தில் இருந்தாலும் அப்படி செய்யாமல் இருக்கிறார்கள். கல்யாணமாகாத அக்கா இருக்கிற போது தம்பிக்கு பூணூல் போடக்கூடாது, ஒரு வீட்டில் மூன்று பிரம்மச்சாரி இருக்கக்கூடாது என்கிற மாதிரி வெறும் சென்டிமெண்டல் தோன்றிய வழக்குகளை ஏதோ பெரிய சாஸ்திர விதி மாதிரி ஃபாலோ பண்ணி கொண்டு வாஸ்தவத்திலே சாஸ்திரத்தில் கண்டிப்பாக உபநயனத்துக்கு சொல்லியுள்ள வயசு வரம்பை மீறுகிறார்கள். இம்மாதிரி சனாதன வைதிக மதத்தின் ஸ்பிரிட்டுக்கே வித்தியாசமாக செய்வதையெல்லாம் மாற்றினால்தான் தேவலை. சதாச்சாரம் என்பதற்கு லட்சணம் சொல்கிற போதே அது ஸ்ருதி ஸ்மிருதிகளின் மூல ரூல்களுக்கு விரோதமில்லாமல் இருக்க வேண்டுமென்று தெளிவாக சொல்லியிருக்கிறது. யஸ்மின் தேசே யதாச்சாரஹ பாரம்பரிய கிரமாகதா ஸ்ருதி ஸ்மிருதி விரோதேன சதாச்சாரஸ்ஸ உச்சியதே. பரம்பரையாக வழி வழி அநேக சத்துக்கள் வெவ்வேறு தேசங்களிலோ ஒரு தேசத்தின் வெவ்வேறு சீமைகளிலோ எப்படி வாழ்ந்திருக்கிறார்களோ அந்த முறைக்கு சதாச்சாரம் என்று பெயர் என்று பிராட்மைண்டடாக விசால மனசோடு இங்கே லட்சணம் கொடுக்கிற போதே, ஆனாலும் நம் தேசத்தில் எந்த சீமையானாலும் இந்த ஆச்சாரங்கள் ஸ்ருதி ஸ்மிருதிகளுக்கு அவிரோதமாக, அதாவது பொதுவான வேதத்திற்கும் மூல தர்மசாஸ்திரங்களுக்கும் விரோதமாக போகாதவையாக இருக்க வேண்டுமென்றும் நிபந்தனை போட்டிருக்கிறது. ஸ்ருதி ஸ்மிருதி ய விரோதேன.
சாஸ்திரங்களில் அது போடுகிற விதிக்கு மாறாக அதுவே விலக்கு தருகிற இடத்தில் மட்டும்தான் நாமும் விலகி போகலாம். மற்றபடி மூலப்படிதான் செய்ய வேண்டும். செய்வது என்பது தற்போதைய வாழ்க்கை முறையில் சாத்தியமோ சாத்தியமில்லையோ, மனசிலாவது மூல சாஸ்திர ரூல்தான் அத்தாரிட்டி என்ற எண்ணம் வேண்டும். அந்தப்படி பண்ணத்தான் நம்மால் முடிந்த அளவு முயல வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.